இன்னும் கிட்ட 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 ஆண்டவர் ஒன்ன திட்ட திட்ட திட்ட. நிறைய நேரத்துல நம்ம பாட்டு போய் நம்ம பண்ற ஜெபம் போய் அப்பா சத்திரம் இப்படி வாஞ்சினாலே அப்பா கர்த்தாவே சத்திரம் ஐயோ ஆண்டவரே வாஞ்சி. ஆண்டவர் அவனை நிப்பாட்டுங்களா, யாராவது சொல்லி அவனை நிப்பாட்டுங்களா. அவன் காலை அஞ்சு மணிக்கே ஆரம்பிச்சிட்டான். நம்ம பண்ற நடிப்பு இருக்கே, அப்பா அப்பா அப்பா, எதுக்கு இந்த நடிப்புங்கிறார் ஆண்டவர். நீ என்கிட்ட நடிக்கவே முடியாது, எனக்கு தான் தெரியுமே. சரி, அந்த வாஞ்சி இல்லைங்கும்போது ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் உன் மேலே ரொம்ப வாஞ்சியாக இருந்தேன், இப்போ எனக்கு இல்லை. உங்களை பற்றி ரொம்ப வைராக்கியமாக இருப்பேன், இப்போ அது எனக்கு இல்லை. நான் ரொம்ப ஜெபம்லாம் ரொம்ப விரும்புவேன், ஆனால் இப்போ எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுவார். நடிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் எப்போ ஹெல்ப் பண்ணுவார்னா, நீங்கள் நடிகனாக இருந்தால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் நீங்கள் நடிகன் இல்லையே, நீங்கள் எலக்ட்ரிஷியன் தானே, நீங்கள் ஒரு இன்ஜினியர் தானே, நீங்கள் ஒரு டாக்டர் தானே. ஆண்டவர் பார்க்குறாரு, ஏன்டா இதையும் சைடில் பண்ணலான்னு பார்க்குறான், ஆனால் அதை கேமரா முன்னால் பண்ணால் பரவாயில்ல, கர்த்தர் முன்னால் பண்ணுறானே. சங்கீதக்காரன்ட்டு ஆண்டவருக்கு பிடிச்சது அதுதான். பாருங்களேன், ஃப்ராங்கா ரொம்ப தூரமாக இருக்கிறீங்க. என்னைக்கா நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கீங்களா வந்து அப்படி அவ்வளோ ஃப்ராங்கா? So start with confessing and accepting and acknowledging and seek God's help.